Hi everybody, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பிரெக்னன்ட் லேடி வந்து என்னென்ன மாதிரி பழங்கள் வந்து சாப்பிடக்கூடாது, ஃபர்ஸ்ட் இந்த மூணு மாசத்துல என்னென்ன பழங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நீங்க சாப்பிடக்கூடாத பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம். அன்னாச்சி பழம் வந்து ரொம்ப சூடு, அது வந்து அபார்ஷன் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. ஸோ கண்டிப்பா அன்னாச்சி பழம் சாப்பிடாதீங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மளோட ஃபுட்ல வந்து இந்த புளியாம்பழம் இருக்கு இல்லையா, புளியாம்பழம் அது வந்து சாப்பிடுவாங்க. அது வந்து ஹீட்டு, அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அபார்ஷன் வந்து வாய்ப்பு இருக்கு, அதுவுமே சாப்பிடாதீங்க. அண்ட் வாழைப்பழம் சொல்லுவாங்க, வாழைப்பழம் நிறைய பேர் ரெகுலரா எடுத்துக்கிறது உண்டு. ஸோ வாழைப்பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய வந்து நீரிழிவு பிரச்சனை, யூரினரி இன்ஃபெக்ஷன் ப்ராப்ளம் கண்டிப்பா வரும். அதனால கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, அதிகமா எடுத்துக்காதீங்க. அண்ட் then வந்து வாட்டர் மெலான், வாட்டர் மெலான் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா அந்த பிரெக்னன்சி டைம்ல எடுத்துக்காதீங்க. ஏன்னா அதுல வந்து அதிகமான சுகர் கண்டென்ட் இருக்கு, உங்க பாடியில உள்ள குளுக்கோஸ் லெவலை அதிகமாக்கும். ஸோ அதனால அதை எடுத்துக்காதீங்க. அண்ட் கிரேப்ஸ், கிரேப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா நீங்க எடுத்துக்கிறதுனால ஹீட்டு பிளஸ் அது வந்து பாத்தீங்கன்னா புளிப்புத்தன்மை அதிகம் உள்ளது. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா வந்து அபார்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிளஸ் கர்ப்பை வந்து சுருக்கமாகும், சரிங்களா, சுருக்கமாகும். ஸோ அதனால அதை எடுத்துக்காதீங்க. அண்ட் பப்பாளி பழம், பப்பாளி பழம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓவர் ஸ்வீட் கண்டென்ட் இருக்கு பழம், அதனால அதுவுமே நீங்க எடுத்துக்காதீங்க. அண்ட் அதுவுமே கர்ப்ப சுருக்கம் ஏற்படும், கர்ப்பப்பையோட சுருக்கத்துக்கு ஏற்படும். ஸோ நான் சொன்ன டிப்ஸை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அந்த பழங்கள்லாம் சாப்பிடாதீங்க. என்னென்ன பழங்கள் சாப்பிடலாம்னு பாத்தீங்கன்னா ஆப்பிள் சாப்பிடலாம், பொமோகிரானட் நீங்க சாப்பிடலாம், அண்ட் வந்து கோவா, கோவா பழம் இருக்கு இல்லைங்களா, அது நீங்க சாப்பிட்டு வரலாம், ஆரஞ்சு சாப்பிடலாம், மாம்பழம் சாப்பிடலாம். இதெல்லாம் நீங்க உங்க ஃபுட்ல ரெகுலரா அந்த ஃப்ரூட்ஸ்ல எடுத்துட்டு வாங்க. நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பிரெக்னன்சி டைம்ல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்காக போடுறேன். Thank you.